வீரா சீரியல் ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ராமச்சந்திரன் கடையில் உள்ள பேப்பரெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, சைன் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த பேப்பரெல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு ஒரு நபர் வந்து உள்ளே வராரு. அப்போ வீராவும் மாறனும், வீரா நீ இந்த டைவர்ஸ் பேப்பரில் இப்போயே கையெழுத்து போடு, நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே மாறன் வந்து கையெழுத்தா இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடிடுவார். வீரா பின்னாடியே துரத்திக்கிட்டு வருவாங்க பேப்பரை கொடுன்னு சொல்லிட்டு. அப்போ பேப்பர் ரெண்டு பேர் கையிலையும் அப்படியே தடுமாறி கீழே விழுந்துருது. ராமச்சந்திரன் அங்கே உட்காந்துருப்பார். கடையில் உள்ள பேப்பர்ஸ் எல்லாத்தையும் சைன் வாங்க வந்தவர் பேப்பரை அப்படியே தவறி அவரும் கீழே போட்டோன்னே இந்த டைவர்ஸ் பேப்பர் வந்து அதில் வந்து மிஸ் ஆகிடுது. அப்படியே அதை எடுத்து கொண்டு போய் ராமச்சந்திரன்ட்ட போய் சைன் வாங்குறதுக்காக கொடுத்துட்றாரு. ஐயோ மாறா, நம்ம மாட்ட போகிறோம், இப்போ வந்து அவர் சைன் பண்ணுற பேப்பரில் தான் இந்த டைவர்ஸ் பேப்பரும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வா கீழே போய் பார்க்கலான்னு கீழே போகிறாங்க. அப்போ எல்லா பேப்பர்லேயும் கையெழுத்து போட்டுக்கிட்டே வரும்போது அந்த டைவர்ஸ் பேப்பரை பார்த்துட்றாரு ராமச்சந்திரன். என்னம்மா வீரா, உனக்கு வாழ்க்கைன்னா விளையாட்டாக போயிடுச்சா? ஒரு வருஷம் கூட ஆகல கல்யாணம் ஆகி அதுக்குள்ளே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க, என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுற, யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, உன் இஷ்டத்துக்கு பண்ணுறியா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கடுமையாக திட்ட ஆரம்பிக்கிறார்.
என்ன லீவ் போச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்க.